காந்தாரியின் சாபத்தை கிருஷ்ணர் ஏன் ஏற்றுக்கொண்டார்? ஒரு மகாபாரதக்கதை. பாரத போர் முடிந்து அன்றைய அரசவை கூடுகிறது. அப்போது அங்கு வந்த காந்தாரி பாரத போர் நடப்பதற்கு மூலகர்த்தா கிருஷ்ணர்தான் என்று நினைத்து பேச ஆரம்பிக்கின்றாள். நீ கபட நாடக வேஷதாரி என மீண்டும் ஒரு முறை நிரூபித்தாய் கண்ணா. பரசுராமனாக பிறந்து குடித்த சத்திரிய ரத்தம் போதவில்லையா? நீயே உலகின் முழு முதல்வன் எனினும் இப்போரை தடுக்கவில்லையே. மாறாக அதை திறம்பட நடத்தி என் மக்களை மட்டும் அழித்தாயே. இது உனக்கு தகுமா? ஒரு பிள்ளையை பெற்றவளே அதை இழந்தால் வரும் சோகம் சொல்லில் அடங்காது. உன் அன்னைக்கும் அது நன்றாகவே தெரியும் அல்லவா? நீ பிறக்கும் முன்னமே ஆறு பேரை கொன்றுவிட்டு பிறந்தவனாயிற்றே. உனக்கு எங்கே தெரிய போகிறது ஒரு அன்னையின் வலி? இப்போது நான் உனக்கு சாபமிடுகிறேன். எப்படி என் சந்ததிகள் என் கண் முன்னே அழியும் கொடுமையை நான் கண்டு நொந்தேனோ அதே போல் நீயும் உன் வர்ஷ்ணி குலமும் சர்வநாசம் அடைய போகிறீர்கள். உன் கண் முன்னேயே யாதவர் ரத்தம் அருவி போல் வழிந்தோடப் போகிறது. இன்றிலிருந்து முப்பத்தி ஆறாம் வருடம் அது நடக்கும். இது என் பதிவிரதா சக்தியின் மேல் ஆணை என மகாசபையில் அவையோர் அனைவரும் கல்லாய் சமைந்து அமர்ந்திருக்க நாவரண்டு பேச்சு மூச்சின்றி அதிர்ச்சியில் உறைந்து போகும் வண்ணம் கிருஷ்ணரை சபித்த பின்பு காந்தாரி தன் அந்தப்புரத்துக்கு திரும்புகிறாள். லோகநாயகன், ஜெகத் ரட்சகன், புருஷோத்தமன் என தானே தன் மனக்கோயிலில் அனுதினமும் வழிபட்ட பெரும் தெய்வத்திற்கு தானே சாபம் கொடுத்து விட்டேனே என்று ஒரு பக்கம் வேதனைப்பட்டாள். எனினும் அவள் கோபம் அவளுக்கு நியாயமாகவே தோன்றிற்று. கொடும் போர் முடிந்து சிறிது அமைதி திரும்பிய பின் இப்போதுதான் ஜில்லென காற்று வரத் தொடங்கியுள்ளது போலும் என நினைத்து கொண்டே தூங்கி போனாள். திடீரென ஏதோ சப்தம் கேட்க தெய்வீக நறுமணம் அறையில் பரவ கண் விழித்தாள். கிருஷ்ணன் கையில் குழல், துளசி மாலை மற்றும் பீதக வாடையுடன் முகத்தில் எப்போதும் இருக்கும் மந்தகாச புன்னகையோடு அருகில் நின்றிருந்தான். ஒரு நொடியில் கௌரவர்கள் நூற்றுவர் முகங்களும் அவள் மனக்கண்ணில் மின்னலென வந்து போயின. கோபம் மீண்டும் கொப்பளிக்க, எங்கே வந்தாய்? இன்னும் யார் உயிர் வேண்டும் உனக்கு? வாய்க்கு வாய் நான் உன் பக்தை என சொல்வாயே, இதுதான் உன் பக்த ரட்சண லட்சணமா? காந்தாரி, இன்னும் கோபம் தீரவில்லையோ? என் நூறு புதல்வர்கள், கோடி வீரர்கள், பல கோடி குதிரை யானை என இவ்வளவு பேரழிவு தேவையா கிருஷ்ணா? நீயே இதை தடுத்திருக்கலாமே. உன்னால் முடியாததா என்ன? ஏன் முடியாது? தடுத்திருக்க முடியும். அல்லது அனைத்தையும் என் சங்கல்பத்தாலேயே நினைத்த மாத்திரத்தில் அழித்திருக்க முடியும். பிறகு ஏன் செய்யவில்லை? காந்தாரி, நீ என் பரம பக்தை, அதோடு சிறந்த பதிவிரதையும் கூட. அதனால் உனக்கு பதில் சொல்ல விரும்புகிறேன், கேள்.
இந்த யுகம் பாரத போரோடு முடிகிறது. சம்பவாமி யுகே யுகே என்பது படி புது யுகம் பிறக்க பழையது அழிய வேண்டும். பாசம் எனும் கருமேகம் உன்னை மட்டுமல்ல உன் கணவனின் கண்களையும் மறைத்தது. அந்த மாயத்திரை இன்னும் விலகவில்லை. அந்தகம் நிறைந்த இந்த மாளிகையில் ஒரே ஒரு அகல் விளக்கு விதுரன் மட்டுமே. அவன் மட்டுமே என்னை பூரணமாக அறிவான். கிருஷ்ணா, உன்னை நான் இன்று அறிந்து கொண்டேன். நீயும் விதுரனும் பஷபாதம் கொண்டவர்கள். காந்தாரி, என் பக்தனை நிந்தித்தால் வரும் பாவம் என்னை நிந்திப்பதினும் கொடியது. அதனால்தான் இன்று உன் சாபத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். உன்னுடைய இந்த கேள்விக்கு நான் விடை கூறும் முன் நீ பதில் சொல். முதலில் ஏன் நீ உன் கணவனை சபிக்கவில்லை? சக்கரவர்த்தி நினைத்திருந்தால் இந்த போரே நிகழ்ந்திருக்காது. பாண்டவர்கள் நியாயமாக கேட்ட ஆட்சியை ஏன் அவர் கொடுக்க விரும்பவில்லை? ஆரம்பத்திலிருந்து துரியோதனனை பாவியாக வளரவிட்டதே அவரது கண்மூடித்தனமான பிள்ளை பாசம் அல்லவா? நீ பதிவிரதை என்பது உன் கணவனுக்கு ராஜமாதாவாக இந்த நாட்டு மக்களின் நலனை நீ ஒரு கணம் எண்ணி பார்த்திருப்பாயா? பிறகு பீஷ்ம கிருப துரோணாதிகளை ஏன் நீ சபிக்கவில்லை? தன் சகோதரர்களின் தர்ம பத்தினியையே பல்லாயிரம் பேர் முன்னிலையில் துரியோதனனும் துச்சாதனனும் மானபங்கப்படுத்திய பின்பும் மௌனம் சாதித்தனரே. விபீஷ்ணன் போல விதுரன் மட்டுமல்லவா மனசாட்சிக்கு பயந்தான்? மற்றோர் எல்லோரும் செஞ்சோற்றுக்கடன் என்ற போர்வையில் துரியனுக்காக போரும் புரிந்தனரே. பெரியவர்களை சபிக்க முடியாது என்ற எண்ணமோ? உன் மகன் தன் சகோதரர்களையே அடிமைகளாக்கி அவமானப்படுத்தி அவர்களின் மனைவியையே மடியில் வந்து அமர்வாய் என விழித்து மா பாதகம் செய்தானே. மேலும் ஜயேஷ்ட பிரதா பித்ரு சமானா என்று உனக்கு தெரியாதா? தன் தொன்னூற்று ஒன்பது சகோதரர்களுக்கு தந்தையாக இருக்க வேண்டியவன் தன் சுயநலத்திற்காக அவர்களை பலி கொடுத்தானே, அவனை ஏன் சபிக்கவில்லை? பிள்ளை பாசம் அறிவு கண்ணை மறைத்ததோ? நீ இப்போது கேட்கும் நியாயம் அன்று எங்கே போனது? அவனை கேட்டாயா? ஏன் சகுனியை சபிக்கவில்லை? அவன்தான் உண்மையில் உடன் பிறந்தவள் குடும்பத்தை கூற்றின் மறு உருவம் போல சர்வநாசமாக்கியவன். கிருஷ்ணா, சகுனி என் சகோதரன். மேலும் நீ மேற்கூறிய அனைவரும் என் உற்றார் உறவினர், ஆச்சாரியர்கள் அல்லவா? பார்த்தாயா காந்தாரி, அறியாமை உன் புத்தியை மட்டுமல்ல பக்தியையும் மறைக்கிறது. அப்போது நான் யார்? உனக்கு சொந்தம் இல்லையா? பாண்டவர் என்னை சொந்தமென கொண்டனர், அதனால் பிழைத்தனர். கபடனே, குந்தி உன் சொந்த அத்தை. அதனால்தான் ஒருதலை நீதியாக பாண்டவர் பக்கம் நின்று என் குலத்தை வேரோடு சாய்த்து விட்டாய்.
பேதையே, அதுவல்ல நிஜம். உலகில் நல்லோரெல்லாம் என் சொந்தம். நான் அவர்களுக்கு பூரணமாய் சொந்தம். அவர் மனமே நான் நித்தியவாசம் செய்யும் வீடு. சரி, அதை விடு காந்தாரி. பாண்டவர் அழிந்து துரியோதனன் பட்டம் கொண்டிருந்தால் உனக்கு மகிழ்ச்சிதானே ஏற்பட்டிருக்கும்? அது சுயநலம் அல்லவா? அதற்கு என்ன செய்தால் தகுமோ அதை துரியோனாதிகளை செய்ய விட்டாயே. கிருஷ்ணா, ஒரு தாய் தன் மக்கள் நன்றாய் இருக்க வேண்டும் என நினைப்பது தவறா? அப்படியானால் நான் இந்த உலகுக்கெல்லாம் தாய் என்றோ எனக்கும் சுயநலம் இருக்கக்கூடாதா? உலகம் முழுமையும் என் சொத்து. அதை நல்விதம் ஆத்தலும் காத்தலும் என் பொறுப்பு. அதையே செய்தேன். என் அவதார நோக்கை நிறைவேற்ற இந்த போர் ஒரு சாக்கே. ஆனால் ஏன் அதை தனி ஒருவனாக நான் செய்யவில்லை? ஏன் என எண்ணிப்பார். என் நூறு பிள்ளைகளையும் கொன்று விட்டாயே, இனி நான் எண்ணி பார்க்க என்ன இருக்கிறது? அப்படி இல்லை, நான் கர்மேந்திரியங்களுக்கு அப்பாற்பட்டவன். எனினும் சில விதிமுறைகளை நான் பின்பற்றுகிறேன். கர்மா அவரவர் முன்வினை பயன்கள், பகுத்தறிவு நல்லவை தீயவைகளை அறிந்து கொள்ளும் திறன். இயற்கையின் கட்டுப்பாட்டில் உள்ள இவ்விரண்டிலும் நான் தலையிடுவதில்லை. மேலும் ராமனாக ஏன் காடுகளில் திரிந்து வானரர் உதவியோடு ராவணனை அழிக்க நான் சிரமப்பட்டிருக்க வேண்டும் என எண்ணிப்பார். நான் உயர்வர உயர்நலம் உடையவன். அதை யாருக்கும் விளம்பரப்படுத்த அவசியம் இல்லாதவன். ஆனால் என் பக்தர்கள் பக்தர்களுக்கு ஏற்றம் அளித்தல் என் கடமை. போரில்லாவிட்டால் அபிமன்யு எனும் வீரன் சரித்திரத்தில் எவ்வாறு இடம்பெற்றிருப்பான்? கர்ணனின் கொடைத்திறனும் செஞ்சோற்று கடன் தீர்த்த தீரமும் எப்படி விளங்கியிருக்கும்? பீஷ்மனின் வைராக்கியம் எப்படி மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமாக அமைந்திருக்கும்? மறுபுறம் அஸ்வத்தாமன், ஜெயத்ரதன், அவ்வளவு ஏன் உன் சகோதரன் போன்ற கீழ் மக்களிடமிருந்து பிறருக்கு பாடம் புகட்ட வேண்டியது என் கடமை அல்லவா? எனினும் எங்கள் பக்கம் நீ இருக்கவில்லையே கண்ணா. அதற்கும் ஒரு வாய்ப்பு வந்ததே காந்தாரி. உன் மகன்தான் நிராயுதபாணியான நான் வேண்டாம் என்று என் சேனைகளை எடுத்துக்கொண்டான். மேலும் விதுரனின் வடிவில் அவன் திருவாக்கில் உங்கள் கூடவே இருந்தேனே. நல்லோர் உருவில் என்றும் நான் இருப்பேன். என்னை அறிய நீங்கள் முயலவில்லை. உன் கனவிலும் இன்று நான் வரவேண்டிய அவசியமில்லை. ஆனால் ஒரு கணம் நினைப்பவர்க்கே ஓடி வருபவன் நான். நீ என் பக்தை கிருஷ்ணா. உன்னையே சபித்த என்மேல் உனக்கு இவ்வளவு அன்பும் கருணையுமா உள்ளன? காந்தாரி, உன் சாபத்தை நான் ஏற்றுக்கொண்டு உன்னை பெரும் பாவத்திலிருந்து காத்தருளினேன். பெரும் பாவமா? அது என்ன கிருஷ்ணா? ஒருவேளை நீ பாண்டவர் யாரையாவது சபித்திருந்தால் பாகவத அபச்சாரம் என்னும் படுகுழியில் விழுந்திருப்பாய். என்னை நிந்தித்ததிலும் அது மிக மிக கொடுமையான பாவம். கிருஷ்ணா, ஜனார்த்தனா, என் அறிவு கண்ணை திறந்தாய். ஆனால் என் சக்திக்கு ஏற்ப உன்னை சரணடையும் ஒரு உபாயம் சொல்வாயா? கலங்காதே. பதினெட்டு அத்தியாயங்களாய் அர்ஜுனனுக்கு உரைத்ததை ஈரடியில் உனக்குச் சொல்கிறேன்.
அனன்யாஸ் சிந்தயந்தோ மாம் யே ஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோக்ஷேமம் வஹாம் யஹம்.
நீ என்றால் அது நானே. உனக்குள் இருந்து உன்னை பேச வைத்தேன். கர்மாவுக்கு பேதமில்லை, நான் உட்பட. உன் சாபம் பலிக்கும். என் பழைய பகைவன் வாலியே என்னை அழிக்க வேடனாக வந்து வஞ்சம் தீர்க்கப் போகிறான். நான் அழிவற்றவன், அவதாரம் மறையலாம், ஆனால்
பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே.
என்ற என் வாக்கிற்கேற்ப நான் என் எண்ணப்படி மீண்டும் மீண்டும் பிறப்பேன். கிருஷ்ணா, அறிவுச்சுடர் ஏற்றியவனே, போதும் இந்த வாழ்வு. இனி நான் என் கணவருடன் அனைத்தையும் துறந்து வடக்கிருந்து உன் நிழல் தேடி வந்து சேர்வேன். இவ்வாறு கூறியதும் சட்டென்று நினைவு வந்தவளாய் எழுந்து அமர்ந்தாள். கனவு என்றாலும் அதன் உட்பொருளை உணர்ந்து அவள் மனம் தெளிந்தது. திருதராஷ்டிரனைக் கண்டு உடனே கானகம் போக முடிவு செய்து மெல்ல அவன் அறை நோக்கி நடந்தாள். கரிய உருவம் ஒன்று பின்னால் சிரித்தபடி நின்றிருந்தது. கிருஷ்ணார்ப்பணம்.